குண்டகுடி சாமி அழகா சொல்லுவாங்க, ஏப்பா ஜனாதிபதிக்கு கடிதம் போடல குடியரசுத் தலைவருக்கு, அதுக்கு என்ன தனியாக அஞ்சல் பெட்டி வச்சிருக்கான், அதே சாயம் போன அஞ்சல் பெட்டியில போட்டா தானே குடியரசுத் தலைவருக்கு போகுது. அது மாதிரி இந்த சாயம் போன மனித உயிர்கள் இருக்குல்ல, இதுக்கு நீ என்னெல்லாம் கொடுக்க அதெல்லாம் அந்த கடவுளுக்கு போய் சேர்ந்துரும். கடவுளுக்குன்னு தங்க பெட்டி வைக்க வேண்டாம், இவங்களுக்கு சோறு போடும் பாரு. அன்பா இருங்கன்னு சொன்னாங்க ஐயா, அன்பா இருங்கன்னு சொன்னாங்கல்ல, அன்பா இருக்கிறதுல என்னையா குறை வரும்? அன்பு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஒரு உணவு விடுதியில சாப்பிட போனா அந்த பருமாறுகிற பையன் பேரை கேட்டு அன்பாருங்க. உன் பேர் என்னையா? சுப்பிரமணியா. எந்த ஊரு கண்ணு? அரியலூர். படிக்கலையா ஐயா? இல்லைங்கய்யா, நான் தான் ஓடி வந்துட்டேங்க வேலை பார்க்கேன். அப்படியா கண்ணு, நல்ல பிள்ளையா தெரியலையே, படிச்சிருக்கலாமே. இல்லையா, முடியாம போச்சியா அப்படிலாம் அவன்கிட்ட கொஞ்ச நேரம் அன்பா பேசிட்டு ரெண்டு வடை கொண்டு வான்னு சொல்லுங்க, இந்த கடையில வடை சாப்பிடாதீங்க, நல்லா இருக்காது, காப்பி வேணா குடிங்க. உண்மையை சொல்லிடுவானே அன்புக்கு. ஐயா மனைவிட்ட அன்பாருங்கன்னு சொல்லி கொடுக்கறது ஒரு இலக்கிய சிந்தனை. லட்சுமண ஐயாவும் நெல்லைக்கண்ணன் வந்து உங்கள்கிட்ட நீங்கள் மனைவிகளிடமெல்லாம் அன்பாக இருங்கள் சொல்றதுக்காக நாங்க வர முடியும்? நீங்க தான் அன்பா இருக்கும். ஒரு இட்லி சாப்பிட்டாலும் மகிழ்ச்சியா சாப்பிடும், ஒரு வெள்ளை குழம்பு சாப்பிட்டாலும் மகிழ்ச்சி. அதை விட்டுட்டு இதெல்லாம் ஒரு குழம்பு, எங்க அம்மா வச்சிருக்கணும், எங்க ஆத்தா வச்சிருக்கணும்னா எங்குள்ள இப்படி ஒரு பேர் சொல்லிவிட்டான், எங்க அம்மா வச்சிருக்கணும்னு இருக்கான். அவ சொல்லிட்டா உங்க அம்மாட்ட போய் சாப்பிட்டுட்டான். அவ அம்மா செத்து பத்து வருஷம் ஆச்சு. இந்த இந்த பேர் உடனே எனக்கு போன் பண்ணா, அண்ணாச்சி என்னை செத்து போய் சொல்றாவான்னா. இல்லை அப்படிலாம் சொல்ல மாட்டாடா, அவள் நல்ல பிள்ளையாச்சே, அவளை குடுன்னு. ஏ வள்ளி என்னலே சொன்னேன்னு. இல்லை தான் பொழுதன்னைக்கும் எங்க அம்மா வச்ச மாதிரி இல்லை, எங்க அம்மா வச்ச மாதிரி இல்லைங்காரு, போய் சாப்பிடுன்னு சொன்னேங்க. உங்க அம்மா அவ இருந்து பார்க்க முடியாது தானே வீட்டை ஒப்படைச்சிட்டு போயிருக்கா. மனைவி தானே ஐயா. அது மாதிரி பிள்ளைகள்ட்ட அன்பா இருங்க ஐயா. பிள்ளைகளை சில பேர் பல பேர் கோவப்படுவான், எனக்கு நீ எப்படி வந்து பிறந்தேன்னு அந்த பேர்ட்ட போய் கேட்கான். அந்த பேர் சொன்னா இது குறித்து உனக்கு ரொம்ப நாளா சந்தேகம் இருக்க மாதிரி எனக்கு தெரியுது, இது வேணா நம்ம காவல்துறையில வேணா புகார் கொடுப்போமான்னு கேட்கான். நீ பிள்ளை தானே, சேட்டை பண்ண தான் செய்வான், நீ பண்ணலையா சிறு வயசுல? சொல்வார், ஒரு மடமாதும் ஒருவனுமாகி இன்ப சுகந்தரும் அன்பு கலந்து உணர்வு கலங்க ஒழுகி எழுந்து ஊரு சுரோனித மீது கலந்து பனியிலோர் பாதி சிறுதுளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பவழ மரும்ப கமடமிதென்று பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்று உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதொடொன்றும் ஒன்பதொடொன்றும் நிறைந்து மடந்தை உதர மகன்று புவியில் விழுந்து யோகமும் வாரமும் நாளும் மறிந்து மதிமடவார்கள் அரவணையாடை வந்து தவழ்ந்து கவிழ்ந்து நடந்து மடமையில் கொங்கை அமுதமறிந்து ஓரறி வீரறி வாகி வளர்ந்து ஒளிநகையூற இதழ் மடவார்கள் வந்து கவிந்திட வந்து தவழ்ந்து மடியில் அமர்ந்து மழலை மொழிந்து வாயிறு போயன நாமம் விளம்பி உடையணி ஆடை அரைவடமாட உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு தெருவில் இறங்கி புழுதி அலைந்து தேடிய பாலரோடு ஓடி நடந்து ஐந்து வயதாகி விளையாடிய உயர்தொரு ஞான குரு உபதேசம் முத்தமிழின் கலையும் கரை கண்டு முத்தமிழின் தலையும் கரை கண்டு வளர்பிறை என்ன பலரும் விளம்ப வாழ்வது நாறு பிராயம் வளர்ந்து மணிமுடி கோதி மணிமுடி கோதி அறுபத நீல வண்டிமிர் தண்டிடை குண்டை புனைந்து மணிபொன் இலங்கு அணிகள் புனைந்து மாமையா மதனசுரூபன் இவனென மோக மங்கையர் கண்டு மருண்டு வெருண்டு வரிவழி கொண்டு சுழிய எறிந்து மாமையில் போல் அவர் போவது கண்டு மனது பொறாமல் அவர் பிறகோடி மங்கள செங்கல சந்திதழ் கொங்கை மருவ மயங்கி இதழமுதுண்டு தேடிய மாமுதல் சேர வழங்கி ஒரு முதலாகி முதுபொருளாய் இருந்த தனங்களும் வம்பில் இழந்து மதன சுகந்தன விதனமிதென்று வாலிப கோலமும் வேறு பிழைந்து வளமையும் மாறி இளமையும் மாறி வண்டல் விழுந்திரு கண்கள் இருண்டு வயது முதிர்ந்து நரைதரை வந்து வாத விரோத குரோதமடைந்து செங்கையினோர் தடியுமாகிய வருவது போவது எனுமொரு மு முதுகூனுடை மந்தி எனும்படி குந்தி நடந்து மதியமிழந்து செவிதிமிர் வந்து வாயறியாது விடாது மொழிந்து துயில் வெறுமேறும் இருமல் பொறாது தொண்டையும் நெஞ்சும் வறண்டு துவண்டு துகிலும் இழந்து சுனையும் அழிந்து தோகையர் பாலர்கள் கோரணி கொண்டு கலியுகமீதில் இவர் மரியாதை கண்டிடும் என்பவர் கண்டிடும் என்பவர் சஞ்சலம் மிஞ்ச கலகலவென்று மலமலவென்று கால்வழி மேல்வழி சோர நடந்து தெளிவுமிராமல் உரை தடுமாறி சிந்தையும் நெஞ்சும் உரண்டு வளைந்து மனமும் இருண்டு மிகவும் அலைந்து வேறு நல்லாதர வேதன நொந்து மறையவர் வேதம் எழுதியவாறு வந்தது கண்டம் என்று தெளிந்து இனியன கண்டம் இனியன தொந்தம் மேதினி வாழ்வு நிலாதனி நின்று கடன்முறை பேசும் என உரை நாவும் உறங்கி விழுந்து கை கொண்டு முழிந்து கடைகளை வஞ்சி ஒழுகிட வந்து பூதமும் நாலு சுவாசமும் நின்று வளர்பிறை போல எயிறு விடங்க செஞ்சடையும் சிறு குஞ்சியும் மிஞ்ச மனது மிருண்ட வடிவு மிலங்க மாமலை போல் யம தூதர்கள் வந்து வலைகொடு வீசி உயிர் கொடு போக வந்திள மைந்தர் குனிந்தள நொந்து மடியில் விழுந்து மனைவி புலம்ப மாழ்கினரே இவர் வா காலம் இதென்று பழையவர் என்று அயலவர்காட பஞ்சு பறந்திட நின்றவர் பந்தர் இடுமன வந்து பறையிட முந்த வேப்பிணம் வேகவே விசாரியும் என்று பலரையும் மேவி உதியவர் தாமும் இருந்த சவம் கழுவும் சிலர் என்று பனிதுகில் தொங்கல் கழபம் அணிந்து பாவகமே செய்து நாரும் உடம்பை விரைவினில் ஓடி இளைஞர்கள் குனிந்து சுமந்து கடுகி நடந்து சுடலை அடைந்து மானிட வாழ்வன வாழ்வன நொந்து விடகுடு மூடி அழல் குடு போட வெந்து விழுந்து கருகி நினங்கள் எலும்பு கருகி அடங்கி ஒரு பிடி நேரும் இல்லாத வாழ்வை நம்பும் அடியேனை.
இந்த பாட்டை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணுன்னா பட்டினத்தாரில் சவுந்தரராஜன் பாடின ரெக்கார்டை கேளுங்க. அபார ஞாபக சக்தி மட்டும் இல்லை, அதில் அவ்வளவு தத்துவமும் இருக்குது. இந்த கரு உயிர்த்ததிலிருந்து மயானக்கரை வரைக்கும் இந்த வாழ்க்கையே அடக்கி இருக்கிற பாட்டு இது. இவர் ஒருத்தர் தான் இதை தமிழ்நாட்டில் சொல்ல முடியும்.
அதுல பல இடங்கள் ரசனையா சொல்வார். இன்ப சுகம் தரும் அன்பு கலந்து
ஒரு ஸ்ரோனிலும் ஏது கலந்து
மனைவியோடு கூடுவது என்பது அன்பு கலந்த இன்பமா இருக்கணும். மிருக மிருக கலப்பு இல்லை. அதனாலதான் பெரியார் கூட என்ன பண்ணாரு, கலப்பு திருமணம்னா ஒருத்தன் இடையே கிறுக்கு பையில என்ன மாடு மனுஷனுமா கல்யாணம் பண்ணிக்கிறான், கலப்பு திருமணங்கிற திருமணம் சொல்றான்னாரு.
திருமணம்
எது? இன்ப சுகம் தரும் அன்பு கலந்து உணர்வு கலங்க ஒழுகிய விந்து. நீங்க இப்பந்தான மருத்துவத்துறை அந்த அந்த ஸ்கேன் கருவிலாம் வந்து அவர் எப்போ பனியிலோர் பாதி சிறு துளி மாது பண்டியில் வந்து புகுந்து திரண்டு பவழம் அரும்ப கமடம் இது என்று. இந்த முதல்ல குழந்தைய பார்த்தீங்கன்னா ஆமை மாதிரி இருக்கும். ஆமா, பதுமம் அந்த ஆமை மாதிரி இருக்கும். பார்வை மெய் வாய் செவி கால் கைகள் என்று உருவமுமாகி உயிர் வளர் மாதம் ஒன்பதோடு ஒன்றும் நிறைந்து மடந்தை உதிர மகன் புவியில் விழுந்து. இந்த யோகமும் வாரம் இந்த தலையெழுத்துங்கிறாங்கல்ல, அது உண்மை. அது எப்படின்னா யோனி துவாரத்திலிருந்து இந்த குழந்தையினோட தலை லேசா தெரியும் பாத்தீங்களா, அந்த நேரத்தை குறிச்சிட்டு ஜாதகம் எழுதுனா நீங்க சரியா இருக்கும். இது அவங்க அம்மா ஒண்ணு சொல்றா, அவ செவிலி ஒண்ணு சொல்றா, மருத்துவர் ஒண்ணு சொல்றா, அந்த நேரம் அதனாலதான் நம்ம ஜோ நம்ம ஜோசியர்களுக்காக
கரு உயிர்த்த நேரம் பார்க்க தெரியாது.
இல்ல இல்ல இதான் கருவுயிர்த்த நேரம் அவர்கிட்ட இல்லை. நீங்க இப்போ நீங்க பத்து மாதம் தானே இருந்தது குழந்தை, ஆனா பன்னெண்டு மாசம் ஒரு வயசுன்னு ஏன்னு வருது தெரியும்னா, ஆணின் கருவிலே அது ரெண்டு மாசம் இருந்தா தான் அந்த சினை முட்டை தான் இங்க வந்து அதுவும் இதுவும் சேர்ந்தா தான் குழந்தையாகும். அந்த ரெண்டும் சேர்த்து தான் பத்து பத்து ரெண்டும். அதுல ரொம்ப ரசனையான அவர்கிட்ட என்ன ரொம்ப பிடிக்கும்னா, சொல்லிட்டே வரும்போது சொல்வாரு, அந்த ஒளிநகையூர இதழ் மடவார்கள் வந்து குவிந்திட வந்து தவழ்ந்து மடியில் அமர்ந்து மழலை மொழிந்து வாயிரு போ என நாமம் விளம்பி. நம்ம வீடுகளிலே ரொம்ப மகிழ்ச்சி, இந்த குழந்தை மடியில வந்து உட்கார்றது. தாத்தாவை பேர்லாம் அது முழுசா சொல்லாது, ஏதோ ஒண்ணு சொல்லுவான், ஆனா தாத்தாவுக்கு சந்தோஷமா இருக்கு. என்னத்தான் கூப்பிட்டான் பாரு, என்ன கூட்டம் பத்தியா நீ, ஆமா மாமா உங்களை தான் கூப்பிட்டான்னு மருமக வேற சொல்வா. ஏன்னா அவர்கிட்ட நூறு ஏக்கர் இருக்கு எழுதி வாங்கணுமே. நீங்க என்னது மாமா அவன் ராத்திரி கூட உங்களை தான் கூப்பிடுவான்பா, அது அவனை கிழவனை கொல்றதுக்கு அவன்கிட்ட வாங்கணுமே, நான் வாரிசு இல்ல. அது வாயிரு போயன நாமம் விளம்ப உடையணியாடை அரைவடமா. அர்த்தம் தான் வார்த்தை பாருங்க, கிண்டல் அதுல. உண்பவர் தின்பவர் தங்களோடு உண்டு. அது என்ன உண்பவர் தின்பவர்?
ஒழுங்கா சாப்பிடுறவன் உண்பவர், அவ்வளவுதான். அதுக்கு மேல நான் சொல்ல மாட்டேன். சில பேர் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடவே முடியாது, நாயை விட கேவலமா சாப்பிடுவான், செத்தே போயிருவோம் நம்ம. ஆஹா, நம்ம இவன்ட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே. உண்பவர் வேற. உண்பவர்ல இன்னொரு விஷயம் இருக்கு. என்னது? எப்படி உண்பவன் தெரியுமா? அவன் ஐயமிட்டு உண்கிறவன். உணவு வீட்டை தயாராயிடுனா முதல்ல ஏழைக்கு போட்டுட்டு நீ சாப்பிடுங்க. இப்ப நம்ம மிச்சம் மிஞ்சாடியெல்லாம் வலிச்சு போடுறாங்க. ஔவையார் சொன்ன ஐயம் இட்டு அப்புறம் அப்படி உண்பவன் ஒண்ணு. இன்னொரு உண்பவன் என்ன தெரியுமா? பசித்து புசிக்கிறவன்.